ஏங்க உங்களுக்கு தானே நான் கூப்பிட்டுட்டே இருக்கேன், அப்படி என்னத்தை முக்கியமாக பார்த்துட்டு இருக்கீங்க? ஏங்க
என்ன மக்கா சொல்லு.
ஏங்க கூப்பிடுறது நானு, என்னை ஏற்று கூட பார்க்க மாட்டீங்களா? என்ன மகா சொல்லுனா என்ன அர்த்தம்? அவ்வளோ முக்கியமா? அப்படி என்னத்தை பார்த்துட்டு இருக்கீங்க?
இல்ல, நேத்து டேவிட் சொன்னா ரீட்டா என்ன பார்க்க வராளாம், அதனால அவ இப்ப எப்படி இருப்பான்னு ரொம்ப ஆர்வமா இருந்துச்சா, அதான் ஃபேஸ்புக்ல போய் அவ ப்ரொஃபைல் எடுத்து பிக்சர்லாம் பார்த்துட்டு இருக்கேன்.
யாருங்க ரீட்டா? உங்க சொந்தக்காரங்களா?
சொந்தம்தான், ஆனா ரொம்ப சொந்தம் கிடையாது, கொஞ்சம் தூரத்து சொந்தம்.
எப்படி உங்க சித்தி வந்திருக்காங்களே அந்த மாதிரி, பெரியம்மா பொண்ணு சித்தி பொண்ணு அந்த மாதிரியா?
அந்த மாதிரிலாம் இல்ல மகா, அவ எனக்கு மாமா பொண்ணு மாதிரி. எனக்கு தான் அவளை கல்யாணம் கட்டிக்கணும்னு ஒரே ஆசையா இருந்துச்சு. அப்புறம் உன்னை பார்த்தேனா சரி உன்னை கட்டிக்கலான்னு கட்டிக்கிட்டேன். என்ன அவளுக்கு என்ன ரொம்ப பிடிக்கும், என்னதான் கல்யாணம் கட்டிக்குவேன்னு ஒத்த கல்லு நின்னா, அதனால இப்ப வரைக்கும் கல்யாணமே கட்டிக்கலன்னு டேவிட் சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டான். என்ன மகா சத்தத்தையே காணோம், என்னாச்சு சைலண்ட் ஆயிட்ட?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
எல்லாம் சேலை கட்டின போட்டாவெல்லாம் போட்டிருக்கா, சுடிதார் போட்ட போட்டா போட்டிருக்கா. நானும் வேற மாதிரி வேற மாதிரி எதிர்பார்த்தேன், உன்னையும் காணுமே. ஏதோ பாஸ்வேர்டு போட்டு லாக் பண்ணிருப்பாளோ. சரி வரட்டும், நேர்ல கொஞ்சம் கிளாமரா பாக்குறதுக்கு ஏத்த மாதிரி தான் வருவா. அதுவும் என்ன பார்க்க வர போறானா சும்மாவா?
இங்கே இதெல்லாம் ரொம்ப ஓவர். என்ன வேணும்னே வம்பு கிழக்கிறீங்களா? நீங்க அப்படியே உட்காந்து பார்த்துட்டே இருங்க, நான் போறேன். நான் இம்புட்டு நேரம் வந்து நிற்கிறேன், என்ன ஏதுன்னு கூட ஏத்து பார்க்க மாட்டேங்கிறீங்க. அந்த ரீட்டா உங்களுக்கு அவ்வளோ முக்கியமாயிட்டாளா? அவளே பார்த்துட்டு இருங்க, நான் போறேன்.
என் லூசு உடனே கோவம் வந்துட்டா. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. என்ன இங்க உட்காந்துட்டு ஃபேஸ்புக் பார்த்துட்டு இருக்கேனா? இங்க பாரு, ஃபேஸ்புக்லலாம் எனக்கு அக்கௌண்டே கிடையாது. லூசு மாதிரி எதையாவது யோசிக்காது. உன்னை தவிர யாரையாவது நான் யோசிச்சு பாப்பனா? ஏய் சும்மா உன்னை வெறுப்பேத்துறதுக்காக சொன்னேன். உடனே மூஞ்ச பாரு உம்முன்னு ஆயிட்டு. இங்க கிட்டத்துல வாயேன் வாயேன்.
நான் ஒன்றும் வரல, போங்க. இவ்வளோ நேரம் என்ன வெறுப்பேத்திட்டு எனக்கு வேற படபடன்னு வந்துருச்சு தெரியுமா?
ஐயோ என் செல்லத்துக்கு எதுக்குதான் படபடப்பு வரணும்னே கிடையாது. அப்படி எதுவும் இல்லடி. உன்னை தவிர என்னால எதையாவது யோசிச்சு பார்க்க முடியுமா? லூசு போ.
என்னாச்சு மகா, ஏன் முகம் இப்படி உம்முன்னு இருக்கு? என்னாச்சு? டேய் ஏதாவது சொன்னியா அவளை? டேய் உன்னை தானே கேட்குறேன்.
உங்க மருமகளையே கேளுங்க, நீங்களே கேளுங்க, அவ பதில் சொல்றாளான்னு பாப்போம்.
டேய் சும்மா இருக்க மாட்டேன், அவளை ஏதாவது வெறுப்பேத்திட்டே இருப்பியா? என்னம்மா என்னாச்சு? அத்தை யாரோ ரீட்டா வர்றாங்களாமே. நான் அவ ஃபோட்டோவை ஃபேஸ்புக்கில் பார்த்துட்டு இருக்கேன், அப்படி இப்படின்னு என்ன வெறுப்பேத்துறாரு.
அவன் ஒரு லூசு, அவன் சொல்றதெல்லாம் கேப்பியா? இங்க பாரு, அவ இவனை கட்டிக்கணும்னு நினைச்சா. இவன் காலேஜ் படிக்கப்ப இவனுக்கு என்ன மூடோ, அவளை பிடிக்கலன்னு சொல்லிட்டான், கட்டிக்க மாட்டேன்னு சொல்லிட்டான். அதனால இப்ப வரைக்கும் கல்யாணம் பண்ணிக்காம அமெரிக்கால இருக்கிறா. இப்ப ஊருக்கு வந்திருப்பா போல. இவனுக்கு காலில் அடிபட்டிருக்குனதும் பார்க்க வரேன்னு சொன்னாலாம். <laughs> அதனால அதை நேத்தே என்கிட்ட சொல்லிட்டான். அதனால சும்மா உன்னை ஓட்டிட்டு இருக்கான். வந்தானா பார்த்துட்டு போவா, வேற ஒன்றும் கிடையாதுமா. அதுக்கெல்லாம் நான் ஒன்றும் சொல்லலை. ஆனால் அதுக்காக அவ எப்படி இருப்பா தெரியுமா, அழகா இருப்பா, அப்படி இப்படின்னு சொல்லி என்னை ஓட்டுறாரு. எனக்கு கஷ்டமா இருக்கு. டேய், என்னடா பழக்கம் இது? கொஞ்சம் கூட அறிவு இல்லாம சும்மா விளையாட்டுத்தனத்துக்காக என்னனாலும் பேசுவியா? இங்க பாரு, தேவையில்லாம அவளை கவலைப்பட வச்சுக்கிட்டு. ஏம்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ போய் சாப்பிடு, அவனுக்கும் சாப்பாடு எடுத்து கொடு. எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நான் வெளியே போயிட்டு வரேன். எங்கிட்ட போறீங்க? எங்க போவேன்? சர்ச்சை விட்டா வீடு, வீடை விட்டா சர்ச்சு, வேற என்ன தெரியும் எனக்கு? சரிங்கத்த, பார்த்து போயிட்டு வாங்க. டேய், அவளை ஓட்டுறேன்னு எதையாவது சொல்லிட்டு இருந்த அடி வாங்குவேன். இங்க பாரு, ஒழுங்கா சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடு, டேப்லெட்லாம் போட்டுட்டு கொஞ்ச நேரம் தூங்கு. இப்படி எதையாவது பார்த்துக்கிட்டே இருக்காத.
சரிம்மா. என்னடி மாமியார் கிட்ட கம்ப்ளைண்டா?
பேசாதீங்க. எது எது சொல்லிட்டு என் மனசை கஷ்டப்படுத்திட்டு இப்ப நான் கம்ப்ளைண்ட் பண்றேன்னு சொல்றீங்களா?
ஏய் லூசு, உன்னை தவிர நான் யாரையாவது நினைச்சு கூட பாப்பனா? உனக்கே புரிய வேண்டாம். இங்க பாரு மகா, நீ என் உசுறு, நீ எனக்கு கிடைச்சது எவ்வளவு அதிர்ஷ்டம் தெரியுமா? இன்னை வரைக்கும் அதை என்னால நம்பவே முடியல. உன்னை எப்ப பார்த்தனோ அப்ப இருந்து இப்ப வர நீதான் எனக்கு எல்லாமே. சும்மா தேவையில்லாம விளையாட்டுக்கு கூட மத்தவங்களை பத்தி யோசிக்காத.
இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. இவ்வளோ நேரம் என்னை வெறுப்பேத்துறேன்னு என்னெல்லாம் சொன்னீங்க?
வீட்டுல இருந்தா நேரம் போடல, யார வம்பளக்கிறது? உன்னைதான் அளக்க முடியும்.
சரி சரி, நான் போய் உங்களுக்கு சாப்பாடு எடுத்துட்டு வரேன்.
அத கொஞ்சம் சிரிச்சுக்கிட்டே சொல்றது.
ஒன்றும் சிரிக்க முடியாது, நான் வாரேன். ஏய் ஜாக்லின், எப்படி இருக்கு? நல்லா இருக்கியா?
நீ எதுக்காக இப்ப இங்க வந்த? உன்னை இங்க வரலன்னு யாரு அழுதா? இங்க பாரு, நீ என் அண்ணன் பின்னாடி சுத்தி என் அண்ணனை அசிங்கப்படுத்தினதெல்லாம் போதலையா? இப்ப வந்து நிக்கிற. உன்னை யாரு இங்க வர சொன்னா?
ஏய், நீ இன்னும் பழசெல்லாம் மனசுல வச்சிட்டு இருக்கியா? அது காலேஜ் டேஸ்ல நடந்தது. நான் அப்ப பயந்து போய் ஜான் பேரை சொல்லிட்டேன். இப்ப அதெல்லாம் நானும் மறந்துட்டேன், ஜானும் மறந்துருப்பான்னு நினைக்கிறேன். நான் ஊருக்கு வந்ததுனால ஜானையும் ஜான் ஒய்ஃபையும் பார்த்துட்டு போகலான்னு வந்தேன். நீ என்ன இப்படி பேசுற?
நான் எதையும் மறக்கல. உன்னால என் அண்ணன் பட்ட அவமானத்தையும் மறக்கல, உன்னை காட்டி கொடுக்க வேண்டான்னு அவன் அமைதியா இருந்ததையும் மறக்கல. நீ எழுதின லெட்டருக்கு ஊர் பூரா ஏன் அண்ணன் பதில் சொல்ல வேண்டியதா இருந்துச்சு. இங்க பாரு, நீ கையும் களவுமா மாட்டிக்கிட்டதும் அவன் மேல பழி போட்டதை எப்பவும் நான் மறக்க மாட்டேன். இப்ப எதுக்காக இங்க வந்திருக்க?
ஏய், அது ஃபன்னா நடந்துச்சு, அதை என்னம்மா மனசுல வச்சிருக்க? நான் ஜானை பார்த்துட்டு கிளம்புறேன். என்னாச்சு ஜாக்குலின், ஏன் இவ்வளவு கோவமா இருக்க? யார் இவங்க?
இல்ல நீ அது சும்மா பேசிட்டு இருந்தோம், வேற எதுவும் இல்லை.
ஓ, அண்ணினா நீங்க தான் ஜானோட ஒய்ஃபா? ஆமா, நீங்க தான் ரீட்டாவா? எஸ் எஸ், உங்களுக்கு எப்படி தெரியும்? இல்ல, நீங்க வருவீங்கன்னு அவர் சொல்லிட்டு இருந்தாரு, அதான் கேட்டேன். ஓ ரியலி? ஜான் அப்ப என்னை எதிர்பார்த்திருக்கானா? நான் அவனை பார்க்கலாமா? நீங்க போய் பாருங்க. ஓ thank you. உங்க பேர் என்னது? என் பேரு மகாலட்சுமி. என்னது மகாலட்சுமியா? மகா, நீங்க ஹிந்துவா? ஆமா. அப்போ உங்க மேரேஜ் லவ் மேரேஜா? ஆமா. ஓ ரியலி? ஆ, இம்புட்டு அழகா இருந்தா யாருக்கு தான் பிடிக்காம போகும்? அதான் ஜானுக்கும் உங்களை ரொம்ப பிடிச்சிட்டு போல. நான் போய் மற்றதெல்லாம் அவ வாயாலே கேட்டுக்கிறேன். வரேன். சரிங்க.
என்ன அண்ணி நீங்க அந்த லூச போய் பாருங்கன்னு சொல்றீங்க?
ஏன் என்னாச்சு? உனக்கு அவங்கள பிடிக்கலையா?
அவளை யாருக்குமே பிடிக்காது. ஏன் அண்ணனுக்கு கூட பிடிக்காது. வேற என்ன செய்யணும் அவாய்ட் பண்ணாம பேசுவான். எங்களுக்கு ரிலேஷன் தான், ஆனா எங்க யாருக்குமே அவளை சுத்தமா பிடிக்காது. எப்ப பார்த்தாலும் அப்படியே தேனை ஈ முக்கிற மாதிரி எப்ப பார்த்தாலும் ஜான் அண்ணனே முச்சிட்டு தான் அலைவா. அவன் என்ன பண்றானோ அதை தான் இவளுக்கு பண்ணணும். அவன் எந்த காலேஜில் சேர்றான், என்ன படிக்கிறான், அவன் கிளாஸ்ல போய் உட்கார்றது, அவன்கிட்ட வம்பளக்கிறது, எப்ப பார்த்தாலும் அவனை சுத்தி சுத்தி வர்றது, இதுதான் இவளுக்கு வேலை. அவனுக்கு இவளை கண்டாலே சுத்தமா பிடிக்காது. ஒரு தடவை லவ் லெட்டர் எழுதுன்னு எழுதி கடைசியில பிரின்சிபல் வரைக்கும் போயிட்டு ஜான் அண்ணன் தான் பழியை ஏத்துக்கிட்டான் தெரியுமா? இவளால நான் தான் எழுதுனேன்னு ஒத்துக்கிட்டான். எல்லாரும் அசிங்கப்பட்டாங்க. இவனால எவ்வளவு பிரச்சனை தெரியுமா? எல்லாத்துக்கும் காரணம் இவ தான். இவளை கண்டாலே எங்க யாருக்கும் சுத்தமா பிடிக்காது.
ஏய், பழசெல்லாம் நினைச்சுக்கிட்டேவா இருக்கிறது? அதுக்காக இப்ப தேடி வர்றவள வேண்டானே எப்படி பார்க்காதன்னு சொல்ல முடியும்? அவரை பார்க்கறதுக்காக ஆசைப்பட்டிருக்கா, சும்மா பார்த்துட்டு போவாங்க. அதுக்காக இப்படியா?
ஐயோ அண்ணி, என்ன அண்ணி நீங்க? நானே அவ அண்ணனை பார்க்க கூடாதுன்னு நினைக்கிறேன், நீங்க வேற. இடையில ஏதோ ஒரு விஷயமா அமெரிக்கா போனவ அங்கேயே செட்டில் ஆயிட்டா. சரி சனியை விட்டுச்சு அங்கேயே இருக்கட்டும்னு நினைச்சா இப்ப திரும்ப வந்து இப்ப அண்ணனை பார்க்க போறேன்னு நின்றுட்டு இருக்கு.
இங்க பாரு, ஓ உங்க அண்ணனுக்கும் எனக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு. இப்ப அதுவும் அவளுக்கு நல்லாவே தெரியும். அவ சாதாரணமா கூட அவரை பார்க்க வந்திருக்கலாம்ல. நாம ஏன் பழசையே பேசி அவங்கள கஷ்டப்படுத்தணும்?
போங்க அண்ணி, நீங்க என்ன சொன்னாலும் எனக்கு சுத்தமா பிடிக்கல.
சரி சரி, கோவப்படாத. வந்திருக்கவங்களுக்கு நான் காஃபி போட்டு கொடுக்கணும், போய் காஃபி போட்டு கொடுத்துட்டு வரேன், சரியா?
ஆமா, அவளுக்கு காஃபி ஒண்ணுதான் குறை. போங்க அண்ணி.
சரி ஜாக்குலின், நமக்கு பிடிச்சவங்களா இருக்கட்டும் பிடிக்காதவங்களா இருக்கட்டும், இந்த உலகத்துல எல்லாரையுமே நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி தான் போக வேண்டியதா இருக்கு. அதுக்காக அவங்கள வெறுத்து ஒதுக்க முடியுமா? வீட்டுக்கு வந்திருக்கவங்கள வாங்கன்னு கூப்பிடுறது தான் நாகரிகம். அதை விட்டுட்டு எப்பவோ அவங்க பண்ண தப்ப இப்பவும் மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்கிறது தப்பு. அதுவும் இல்லாம உங்க அண்ணன் அதை மனசுல நினைச்சிருந்தா அவளை வர சொல்லுன்னு சொல்லியிருப்பாரா? நேத்து டேவிட் சொல்லும் போதே வேண்டான்னு சொல்லியிருப்பார்ல.
என்ன நீ சொல்றீங்க? டேவிட் தான் அப்ப சொன்னானா?
ஆமா, உனக்கு தெரியாதா? டேவிட் தான் வந்து சொல்லிட்டு இருந்தாரு, ரீட்டா உன்னை பார்க்கணும்னு விரும்புறாடா வர்றான்னு. இவரும் சரி வர சொல்லுன்னு சொன்னாரு.
எல்லாம் அந்த லூசு பைய வேலையா? வரட்டும், அப்புறம் இருக்கு அவனுக்கு.
ஏய், நீ அவரை கல்யாணம் கட்டிக்க போற, இப்படி மரியாதை இல்லாம பேசக்கூடாது.
போங்க அண்ணி.
சரி இரு, நான் காஃபி போட்டு குடுத்துட்டு வரேன்.
ஆ சரி.
என்னாச்சுடி இப்படி முறையோ முறைன்னு முறைச்சுக்கிட்டு நிக்கிறியே, என்னத்துக்கு?
டேய் லூசு, அந்த ரீட்டாவை வர சொன்னது நீதானா?
அடியே, கட்டிக்க போற மாப்பிள்ளைய இப்படி எல்லாம் பேசுற என்னடி? அவதான் உன் அண்ணனை பாக்கணும்னா சரி கால்ல அடிபட்டிருக்கதே கேள்விப்பட்டிருப்பா போல, அதான் பாக்கணுங்கிறான்னு ஜான் கிட்ட சொன்னேன். ஜானும் சரி வர சொல்லுன்னா இதுல என்னடி இருக்கு?
ஆமா, இதுல ஒண்ணுமே இல்ல. உனக்கு என்ன, நீ இழுத்து விட்டுட்டு பேசாம போயிருவ. அண்ணி கையில மாட்டிக்கிட்டு முழிக்கிறது ஏன் அண்ணன்ல?
ஏய், உன்கிட்டயே நான் மாட்டிக்கிட்டு முழிக்கும் போது மகாலாம் ஒரு ஆளா? இங்க பாரு, அந்த பொண்ணு ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கு. சரி பாக்கணும்னு விரும்புறா, பாத்துட்டு போறா, உனக்கு என்ன வந்துச்சு?
இங்க பாரு டேவிட், தேவையில்லாத வேலையை பாக்குற. அவளை கண்டாலே எனக்கு சுத்தமா பிடிக்காதுன்னு உனக்கு தெரியும். அதுவும் இல்லாம அவளால நீங்க பட்ட கஷ்டம்லாம் மறந்துருச்சா?
ஏய், அத கஷ்டம்னு ஜானே நினைச்சிருந்தா அவளை வர சொல்லுன்னு எப்படி சொல்லியிருப்பான்? அதுவும் இல்லாம எத்தனை வருஷம் ஓடி போச்சு, இப்ப போய் பழசெல்லாம் பேசிட்டு இருக்க.
இப்படியே சொல்லிட்டு ஒரு நாள் சப்பு சப்புன்னு அரையிறனா இல்லையான்னு பாரு.
ஓய், நீ அடிச்சு நான் வாங்குறதுனா எம்பிட்டு சந்தோஷமா இருக்கும் தெரியுமா? உன் கை என் கண்ணத்துல படுதுன்னு நான் காத்திருக்கேன்.
சீ லூசு. சரி உள்ள வா.
அத கொஞ்சம் நல்லா சிரிச்சுட்டே சொல்றது. முகத்தை பாரு, எப்ப பார்த்தாலும் அப்படியே உம்முன்னு வச்சுக்கிட்டு. ஏய், உங்க அம்மா எங்க வீட்டுல இருக்காங்களா இல்ல சர்ச்சுக்கு போயிட்டாங்களா?
ஏன் அவங்களுக்கு என்ன பயமா?
பின்ன மாமியார்ல பயம் இருக்காதா?
இப்பதான் சர்ச்சுக்கு போறேன்னு போனாங்க. நீ உள்ள வா.
ஒரு காஃபி குடுக்கறது உன் கையால.
உள்ள வந்தா தானே தர முடியும். வாசல்லே நின்னுக்கிட்டு காஃபி கேட்டா எப்படி? வா உள்ள.
அடியே, கட்டிக்க போற புருஷன்கிட்ட ஆசையா சிரிச்சு நாலு வார்த்தை பேசினாதான் என்ன, அப்படியே முட்டைக்கண்ணை வச்சு வெடுக்கு வெடுக்குன்னு கேக்குற.
இருடி மவனே, நீ பண்ற வேலைக்கெல்லாம் கல்யாணம் முடியட்டும், அப்புறம் இருக்கு உனக்கு.
அதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம். முதல்ல சிரிச்ச கையோட அத்தனுக்கு ஒரு காஃபி போட்டு கொடு, சரியா?
போடுறேன் போடுறேன் வா.
என்ன ருக்கு, என்ன பழக்கம் இது? வீடான வீட்டுல 10 மணி வரைக்குமா உறங்குவாங்க? ஏய், இப்ப போய் குளிச்சுட்டு வந்து நிக்கிற. அப்போ நீ இம்புட்டு நேரம் தூங்குனியா? ஜேம்ஸ் வேலைக்கு போயிருப்பார்ல, நீ எலும்பல?
ஐயோ அக்கா, அதெல்லாம் விடு. சும்மா இந்த பழம் பாட்டி மாதிரி பேசிட்டு இருக்காத. நான் இப்பதான் எந்திரிச்சு குளிச்சிட்டு வரேன். அவர் எப்ப போனாரு என்ன ஏதுன்னுலாம் எனக்கு தெரியாது. ஆமா, இப்ப ஒரு பொண்ணு ஏதோ போதே, எங்க போகுது? அதான் ரூம்குள்ள போகுது. நீ பேசாட்டி இங்க இருந்து வர்ற.
ஏய், உனக்கு அதான் பிரச்சனையா? அது அவர் கூட காலேஜில் படிச்ச பொண்ணா பார்க்கணும்னுச்சு. சரி ரூம்ல தான் இருக்காரு போய் பாருன்னு சொன்னேன். அதுவும் இல்லாம அவருக்கு ரிலேட்டிவா. இப்ப என்ன அதெல்லாம் ஒரு குத்தமா? நான் கேட்டதுக்கு நீ பதில் சொல்றியா? முதல்ல அதை சொல்லு. இம்புட்டு நேரம் தூங்கியிருக்க, புருஷன் வேலைக்கு போறது கூட தெரியாம என்ன இருக்கு? முதல்ல ஃபோன் பண்ணி ஜேம்ஸ்ட சாரி சொல்லு. அவருக்கு சாப்பாடு கொடுத்தியா இல்லையா? நீ பேசாம உன் இஷ்டத்துக்கு எந்திரிச்சிருக்க.
அதான் சொன்னேன்லக்கா, நைட்டு படுக்கிறதுக்கு லேட் ஆயிடுச்சு, அதனால தூங்கிட்டேன். அவரு எப்ப போனாருலாம் எனக்கு தெரியாது. அவரு சாப்பிட்டுருப்பாரு, இல்ல அங்க ஆபீஸ்ல சாப்பிடுவாரு. விடு.
என்னடி இது, கட்டின புருஷனுக்கு சாப்பாடு கொடுக்காம அப்படி என்ன தூக்கம்? எல்லா டிஃபனும் ரெடி பண்ணி தான் அத்தை பாக்ஸ்ல போட்டு வச்சிருந்தாங்களே. அதுவும் இல்லாம நீ அத்தை செய்யறத சாப்பிட மாட்டேன்னு சொன்னதுனால உனக்கு பிடிச்ச பொங்கல் செஞ்சு வச்சிருக்கேன். நீ அவருக்கு சாப்பாடு கொடுத்துருக்கலாம்ல, ஏன் ருக்கு இப்படி பண்ற?
ஐயோ அக்கா, நீ என்ன மாமியார் மாதிரி கேள்வி கேட்டுட்டு இருக்க? தூங்கிட்டேன்னு சொன்னா விட, அது ஒரு பெரிய பிரச்சனையா?
இங்க பாரு ருக்கு, இது இப்படித்தான் ஆரம்பிக்கும். ஆனா கெட்ட பழக்கம். பொண்ணுங்க காலங்காத்தால எந்திரிச்சு நம்ம வீட்டிலலாம் காலையிலே கோலம் போடுறதுக்கு அம்மா எழுப்பி விடும். நாளா 5 மணிக்கே எந்திரிச்சு கோலம் போடுவேன். நீ எத்தனையோ நாள் கிண்டலா சொல்லியிருக்க, ஆனா அதெல்லாம் நான் பெருசுப்படுத்தல. ஆனா இப்ப நீயும் இப்படி 10 மணி வரைக்கும் உறங்குனா என்னடி பழக்கம்? அப்படியெல்லாம் இருக்காத. நம்ம வீட்டில் நான் 7 மணிக்கு 8 மணிக்கெல்லாம் காலேஜ் போறதுக்காக சீக்கிரமா எழும்புவல்ல. இப்போ மட்டும் என்ன, அப்பவும் தான் நைட்டு 12 மணி வரைக்கும் எது எது டிவியை பார்த்துட்டு தூங்குறதுக்கு லேட்டா தூங்குவேன். இப்பவும் அப்படி பண்ணா என்ன அர்த்தம்?
சும்மா இருக்கா, நொய்யி நொய்யினு கேள்வி கேட்டுட்டு இருக்காத. அசந்து தூங்கிட்டேன்னா விட, உனக்கு வேற வேலை இல்லை. காலையிலே எந்திரிச்சு குளிச்சு புடவையை கட்டிட்டு அங்கிட்ட எங்கிட்ட சுத்திக்கிட்டு இருப்ப. என்னாலெல்லாம் ஒன்றை மாதிரிலாம் இருக்க முடியாது. அதுவும் இல்லாம 5 மணிக்கே எந்திக்கணும்னு சும்மா ஆர்டர் போடாத. ஏன்க்கா இப்படியெல்லாம் இருக்கிற? அங்கதான் அப்படி அம்மா தொந்தரவு தாங்காம தூங்க முடியாம எந்திரிச்சேன். இங்கேயும் 5 மணிக்கு எந்திக்கணும்னு என்ன இருக்கு? ஏன் புருஷன் எதுவும் கேட்க மாட்டாரு. அவரா தேவைனா காஃபி போட்டு குடிச்சிட்டு போவாரு. சும்மா நொய்ய நொய்யுங்காத.
இது சரியில்லை ருக்கு, நான் சொல்றத சொல்லிட்டேன். கேட்கறதும் கேட்காதும் ஓ இஷ்டம். அவரு காஃபி போட்டு குடிச்சிட்டு போவாருங்கிறதுக்காக ஒரே அடியா அவர் எல்லா வேலையும் செய்யட்டுன்னு விட்டுறது என்ன பழக்கம்? நீ ஏன் யோசிச்சு பாரு. அவருக்கு நீ ஆசையா காஃபி போட்டு கொடுக்கறது பிடிக்குமா, இல்ல அவரே போட்டு குடிச்சிட்டு வேலைக்கு போறது பிடிக்குமா?
அத்தனை மாதிரிலாம் ஜேம்ஸ் ஒன்றும் எதிர்பார்க்க மாட்டாரு. நீ அத்தனுக்கு போய் மொத ஆளா நின்று நின்று போட்டு கொடுப்பியா இருக்கும். அதுக்காக ஜேம்ஸையும் அந்த மாதிரி கணக்குலலாம் சேர்க்காத.
ஏய் ருக்கு, இந்த வீட்டில் எல்லா ஆம்பளைங்களுமே ஒரே மாதிரி தான் இருக்காங்க. ஜேம்ஸ் வேற ஜான் வேற அப்படிலாம் கிடையாது. அவங்க ரெண்டு பேருமே ஒரே மாதிரி தான் இருக்காங்க. அவங்க வளர்ந்த விதம் அப்படி. அம்மாக்கு உதவி செஞ்சு பழக்கப்பட்டவங்க. அதனால பொண்டாட்டிக்கும் எது தேவையோ அவங்க செஞ்சு கொடுக்குறாங்க. நம்ம வீட்டில் அப்பா சாப்பிட்ட தட்டை எடுத்து கழுவ கூட செய்யாது. அம்மா தான் எல்லா வேலையும் செய்யும். ஆனால் நீ இங்கே அவங்க செய்கிறாங்கிறதுக்காக ஒரே அடியா வேலையை ஏவுவியா? என்ன பழக்கம்? நீ வீட்டில் சும்மா தானே இருக்க. ஒரு காஃபி போட்டு கொடுத்து அவருக்கு தேவையான சாப்பாட்டை கொடுத்து அனுப்பி வைக்கிறது என்ன கஷ்டமா? சாப்பாடு நாங்கள் செஞ்சு வைக்கிறோம், அதை எடுத்து நீ அவருக்கு பரிமாற வேண்டியதானே? ஐயோ அம்மா, டார்ச்சர் பண்ணாதக்கா. ஏன்க்கா மாமியார் வேலையெல்லாம் பார்க்குற? உன் வேலை ஏதோ அதை பார்த்துட்டு போ. நான் ஐயோ வெளியே வந்ததே தப்பு. முதல்ல போய் அதான் ரூம்ல என்ன பேசிட்டு இருக்காருன்னு பாரு. அதை விட்டு போட்டு தேவையில்லாம நொய்யி நொய்யின்னு டார்ச்சர் பண்ணாத. ஏய், அவர் ஃப்ரெண்டு, அவர் எதனால பேசிட்டு போறாரு. எனக்கு ஏன் புருஷன் மேல நம்பிக்கை இருக்கு. சும்மா அதை போய் வேவு பார்க்க சொல்லாத. உன்னை குறை சொன்னா நீ என்ன குறை சொல்றியா? உன்கிட்டலாம் பேச முடியாதுக்கா, எனக்கு வேற வேலை இருக்கு, டார்ச்சர் பண்ணாத. நீ நான் சொன்னா கேட்க மாட்டே. நான் அம்மா கிட்ட சொல்லி சொல்ல சொல்றேன். ஐயோ இவ ஏன் தான் இப்படி இருக்காளோ தெரியல. ஒரு காஃபி போட்டு குடிச்சிட்டு போனாரு, அது ஒரு குத்தமா? நைட்டு எனக்கு தூங்க லேட் ஆயிருச்சு. கொஞ்ச நேரம் தூங்கினேன். என்ன 8 மணி 9 மணிங்கிறது 10 மணி ஆயிட்டு. அதுக்கு இந்த பேச்சு பேசுறான். ச்சே.